Hi friends, இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸ்க்கு என்ன கொடுக்க போகிறோம்னா கேரட் கொடுக்க போகிறோம். கேரட் நீங்கள் பேர்ட்ஸ்க்கு இதுவரையும் கொடுத்தது இல்லைன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நீங்கள் கேரட் எடுத்து எல்லா பக்கமும் நல்லா தோலை சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவினதுக்கப்புறம் கேரட்டை கட் பண்ணியோ இல்லை ஃபுல்லாவோ பேர்ட்ஸுக்கு கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கேரட் வேஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கீழே விழுவும். ஏன்னா பேர்ட்ஸ் வந்து பாதி கேரட்டை சாப்பிட்டு பாதி அப்படியே கீழே போட்டுரும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி துருவி தான் போடுறேன். துருவி நீங்கள் போட்டிங்கன்னா பேர்ட்ஸ் சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், அது அவ்வளோ சீக்கிரம் கீழவும் போடாது. இப்போ சம்மர் டைம்னால கேரட்டோட புதினாவும் சேர்த்து கொடுக்க போகிறேன். புதினா வந்து கூலிங்கிறனால இது கேரட்டோட சேர்த்து கொடுக்கும்போது பேர்ட்ஸ் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்கள் பேர்ட்ஸ் கேரட் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி புதினா இல்லைன்னா கொத்தமல்லியை சேர்த்து கொடுங்க. அப்போ பேர்ட்ஸ் வந்து புதினா கொத்தமல்லியை சாப்பிட ஆரம்பித்து நெக்ஸ்ட்டு நீங்கள் வைக்கும்போது கேரட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பேர்ட்ஸ்க்கு எப்படி பீட்ரூட் கொடுக்கலான்ற வீடியோவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, thank you.